தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவர் அண்ணன் திருமாறன்ஜி அவர்களை தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பின் சார்பாக வருக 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 வரவேற்று தமிழ் தேசிய போராளி ஸ்ரீ பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தந்து கொண்டிருக்கிற தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவர் தேவர் தேவேந்திர ஒற்றுமை நிலைநாட்டும் விதமாக, தமிழ் தேசியத்தை நிலைநாட்டும் விதமாக வருகை தந்து அஞ்சலி செலுத்த வந்து கொண்டிருக்கிற அருமை அண்ணன் திருமாறன்ஜி அவர்களுக்கு அவர்கள் வீர வணக்கம் செலுத்துகிறார். தமிழ் தேசிய போராளிக்கு அண்ணன் திருமாறன்ஜி அவர்கள் வீர வணக்கம் செலுத்துகிறார். தென் தமிழகத்தில் தேவர் தேவேந்திரர் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும், நாம் எல்லாம் ஒரு தாய் மக்கள் என்ற கொள்கை முழக்கமாக கொண்ட அண்ணன் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவர்.
தமிழ் தேசிய முதன்மை போராளி மாவீரன் சி பசுபதி பாண்டியன் அவர்களோட இந்த 11வது வீரவணக்க நாளில் கலந்துருக்கீங்க. என்ன காரணம்னே?
இல்லை, நீண்ட நாட்களாக தென் மாவட்டங்களிலே தேவரும் தேவேந்திரரும் ஒன்று சேர முடியாது என்று ஆளுகின்ற அரசாங்கம் தொடர்ந்து கனவு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தது. அதுக்கு அவர்களுக்கு கனவாகவே இருக்க வேண்டும். வாழுகின்ற மக்கள் தேவரும் தேவேந்திரனும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதை நினைவாக்குவதற்காகவே நான் இங்கே வந்திருக்கிறேன். இவர் பசுபதி பாண்டியனை பொறுத்தளவுக்கு தமிழ் தேசியத்திற்காக, குறிப்பாக ஸ்டெர்லைட் போராட்டத்திற்கு பல்வேறு நபர்கள் கையூட்டு வாங்கி போராடியவர்கள். ஆனால் ஸ்டெர்லைட் நிர்வாகம் இவருக்கு பல்வேறு உதவிகளை செய்கிறோம் என்று சொன்னதற்கு அப்புறமும் என் சமூக மக்கள் தான் எனக்கு முக்கியமே தவிர உன் பணம் முக்கியமில்லை என்று தூக்கி எறிந்த ஒரு நல்ல மனிதர். அப்படிப்பட்டவருடைய நினைவு நாளிலே நான் கலந்து கொள்வதிலே பெருமை அடைகின்றேன். இது போன்ற மக்கள் பல்வேறு கடந்த காலங்களிலே பல்வேறு கசப்பான சம்பவங்களை நம் வாழ்வில் நடந்திருக்கிறது. அதையெல்லாம் மறந்து நாம் இருவரும் ஒன்று சேர்ந்தால் ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு ஒரு சவுக்கடியாக இருக்கும். தென் தமிழ்நாட்டிலே தேவரும் தேவேந்திரரும் ஒன்று சேர்ந்தால் கண்டிப்பான முறையில் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் முடியும் என்பதை மனதிலே கொண்டு நம்முடைய சமூகம் அதிகமாக வாழ்கின்ற பகுதி தென் தமிழ்நாடு. இங்கே கண்ணுக்கு எட்டிய தூரமெல்லாம் கருவிலை காடு. இந்த தேச விடுதலைக்காக பாடுபட்ட சமூகங்கள், இந்த நாடு விடுதலைக்காக பாடுபட்ட சமூகங்கள். ஆனால் இன்றைக்கு கொத்தடிமைகளாக நாம் தென் தமிழ்நாட்டிலே வாழ்ந்து வருகிறோம். நமக்குள்ளேயே பகையை ஏற்படுத்தி பகையை மூட்டிவிட்டு அரசியல்வாதிகள் அவர்கள் பரம்பரையும் அவர்களும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் கண்ணுக்கு எட்டிய தூரம் இன்னும் கருவளை காட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நம்மளுடைய ஒற்றுமை இல்லை என்ற அவர்கள் புரிந்ததன் காரணமாக அதையெல்லாம் தகர்த்து எறிய வேண்டும். வருகின்ற இளைஞர்கள், பொதுவாக இளைஞர்கள் அனைவரும் இரண்டு சமூகத்தினுடைய இளைஞர்கள் புரிதலோடு பயணிக்கிறார்கள். இன்றைக்கு பட்டியல் வெளியேற்றம் என்பது ஒரு மாபெரும் சமூகம், விவசாய குடி சமூகம், நிலங்களை உழுது பயிர்களை விளைவித்து நெல்மணிகளை உற்பத்தி செய்து ஆளுகின்ற நாட்டுக்கும் வீட்டுக்கும் மக்களுக்கும் கொடுத்த ஒரு மாபெரும் சமூகத்தை வஞ்சிக்கும் விதமாக பட்டியல் நிலையத்திலே கொண்டு போய் சேர்த்து அவர்களை வஞ்சித்தது இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கத்தினுடைய வஞ்சியினை சூழ்ச்சியை புரிந்து அவர்களுடைய தேவேந்திர மக்களுடைய வரலாறுகளை முழுமையாக படித்து அவர்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை உண்மையாக உணர்ந்த காரணத்தினால் இவர்கள் விடுதலைக்கு நாம் பாடுபட வேண்டும் என்பதற்காக 2015 அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பட்டியல் வெளியேற்ற மாநாட்டை நடத்திய பொழுது அந்த மாநாட்டிலே தேவர் சமுதாயம் சார்பாக பட்டியல் வெளியேற்றத்திற்கு முதலாக கையெழுத்திட்டவன் நான் திருமாறன் என்ற ஒரு பெருமை எனக்கு உண்டு. இந்த சமூகங்கள் பல்வேறு வரலாற்றுக்கு சொந்தக்கார சமூகம். ஆனால் அதெல்லாம் மறைத்து குறுகிய வட்டத்திலே எஸ்சி என்று முடித்து விடுகிறார்கள். அவர்கள் கோயிலுக்கு நிலம்தானம், குடும்ப சபை வைத்து நடத்தியவர்கள், பல்வேறு ஆலயங்களிலே முதல் மரியாதை பெற்றவர்கள், விவசாயத்தை கண்டுபிடித்தவர்கள். மனிதன் முதல் கட்டத்திலிருந்து இரண்டாம் கட்டத்திற்கு உணவுக்காக வேட்டையாடி வாழ்ந்த காலத்திலே அந்த உணவுக்காக நாடு நாடாக சென்ற மக்களை நிறுத்தி விவசாயம் என்ற ஒரு தொழில் இருக்கிறது, இந்த விவசாயத்தை நாம் ஏற்படுத்தினோம் என்று சொன்னால் நீ ஊர் ஊராக அலைய தேவையில்லை, நாம் எல்லாம் ஒரு இடத்திலே ஒருதாய் மக்களாக வாழலாம் என்று கண்டுபிடித்த ஒரு சமூகம். 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த சமூகம் தொடர்ந்து குடும்பர் சபை, விவசாயம் போன்ற பல்வேறு ஒத்துமையோடு மக்களோடு மக்களாக வாழ்ந்த சமூகத்தை தனிமைப்படுத்தி அவர்களை வஞ்சித்தது இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கம் தொடர்ந்து வஞ்சித்து கொண்டிருக்கிறது ஒரு மாபெரும் சமூகத்தை. அந்த சமூகம் விடுதலை பெற வேண்டும் என்றால் நாம் இணைய வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக இரண்டு தரப்பு மக்களும் என்று இரண்டு தரப்பு இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் தென் தமிழ்நாட்டிலே அனைத்து சமுதாயம் இங்கே இருக்கக்கூடிய தேவரும் தேவேந்திரருடைய மக்கள் இளைஞருடைய வாழ்வாதாரத்தை கெடுக்க வெளிநாட்டுக்கு கூட போக முடியாது. போனீங்கன்னா இங்கே எல்லாரும் பாஸ்போர்ட்டையும் பிடுங்கி வச்சுருக்காங்க, போலீஸ் பிடுங்கி வச்சுருக்காங்க. அதனால் எல்லா எதிர்காலத்தையும் தொலைத்து கொண்டிருக்கக்கூடிய சாதிய மோதலில் கலைந்து இரண்டு சமூகமும் ஒன்று சேர்ந்து வருகின்ற காலங்களில் அரசியலை நிர்ணயிக்கக்கூடாது என்ற அவர்களுடைய சதியை முறியடித்து அரசியலை நிர்ணயிக்கக்கூடிய சக்திகளாக நாம் மாற வேண்டும் என்று சொல்லி அண்ணன் பசுபதி பாண்டியன் அவருடைய நினைவு நாளிலே நாம் சபதம் ஏற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ நீங்கள் தேவேந்திர குல வேளாளர் தேவர் சமூக ஒற்றுமை விரும்பி போகிறீங்க. திராவிட கட்சினால உங்களுக்கு எந்த மாதிரியான நெருக்கடிகள் வருது? ஏன்னா இப்போ நீங்கள் இங்கே வரும்போது விட நிறைய நெருக்கடிகள் இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டோம். எந்த மாதிரி நெருக்கடி கொடுக்குறாங்க?
அது கண்டிப்பான முறையில் அது அவ்வளோ சீக்கிரம் வந்து எந்த அரசாங்கமும் இதை ஜீர்ணிக்க முடியாது. ஏனால் வந்து திராவிடம் என்பதே சூழ்ச்சி. திராவிடம் நேற்றைக்கு கூட ஆளுநர் மாலை சட்டசபையில் நடந்ததை நாம் எல்லோரும் பார்த்திருக்க வேண்டும். தமிழ்நாடு என்று சொன்னவர்களை தமிழகம் என்று சொல்லக்கூடாது என்றார்கள். தமிழகம் என்று சொன்னவரை திராவிடம் என்று சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார்கள். திராவிடம் என்றாலே சூழ்ச்சி. அந்த சூழ்ச்சி தான் நம்மளை இதுவரைக்கும் பிரிந்து வைத்திருக்கிறது. இனி அந்த சூழ்ச்சி செல்லாது. தென் தமிழ்நாட்டிலே எல்லா இளைஞர்களும் உணர்ந்து கொண்டு விட்டார்கள். நம்மளுக்குள் விரிசல் இல்லை என்பதை அரசாங்கம் உணர்ந்த காரணத்திற்கு தான் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்கிறது. அந்த கட்டுப்பாடுகளை தகர்த்து எறிந்து தான் நான் இந்த இடத்திலே வந்து நிற்கின்றேன்.
ரொம்ப நன்றி.
காவல்துறை பாதுகாப்பு எப்படி இருந்துச்சுண்ணா? காவல்துறை பாதுகாப்பு.
பாதுகாப்பு எங்களுக்கு இல்லை, நாங்கள் கேட்கல, நாங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒன்றும் இல்லை. ரைட்.
மாநில ஒருங்கிணைப்பாளர் அம்மா கூட
மகேஷ்.
மகேஷ்.
நீங்கள் தான் மகேஷா?
அதே போல் அண்ணன் வருஷம் வருஷம் இதே போல் வரணும், ரெண்டு சமூக ஒற்றுமைக்காக.
அம்மா வரேன். அம்மா நீங்கள் எல்லாத்தையும் இல்லைங்கம்மா, நான் தோட்டத்தில் இருக்கேன்னு சொல்லிட்டு வந்துருக்கேன்.
போட்டோ எடுத்தாச்சா?
வாங்க வாங்க வாங்க.
அண்ணா ஒரு போட்டோ பத்திரிக்கையில் போடணும்.
அவர் என்ன செய்கிறார் வீட்டில்? வாங்கம்மா, தான் நல்லா கேட்டால் வாங்க. மதுரையில் தான் இருக்கிறாங்க, எல்லாம் இருக்காங்க. வாங்க வாங்க, எதுனாலும் வாங்கம்மா.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Moovendar Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.